தூத்துக்குடியில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி மதனை கண்டித்தும் தென்பாகம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முத்தமிழரசன் பணியிட மாற்றம் செய்ய வலியுறுத்தியும் வழக்கறிஞர்கள் கடந்த இரண்டு நாட்களாக நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று தூத்துக்குடி நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பு தமிழ்நாடு பார் கவுன்சில் உறுப்பினர் டி மைக்கேல் ஸ்டேனிஸ் பிரபு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் சங்க துணைத் தலைவர், செயலாளர், வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு, இந்திய அரசு, தமிழக அரசு, இந்திய அரசு, தூத்துக்குடி ஏஎஸ்பி மீது, தூத்துக்குடி ஏஎஸ்பி மீது நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு, தலையிடாதே, தலையிடாதே.
எங்களுடைய நேற்றைய தினத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீதிமன்ற புறக்கணிப்பு என்ற ஒரு காவல்துறைக்கு விரோதமாக இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது காவல்துறையிடமிருந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் அவர்களுக்கு ஏதுவாக நீதிமன்றத்திலே பணிபுரியும் வழக்கறிஞர்களின் தொழிலை பாதுகாத்துக் கொள்ளவும் என்ற பொது நோக்கத்தோடு இந்த நீதிமன்ற புறக்கணிப்பு நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் எல்லாம் ஏன் இந்த வழக்கறிஞர்கள் போராடுகிறார்கள் என்ற ஒரு கேள்வியோடு நின்று கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே நமது தூத்துக்குடி மாவட்டத்தின் நகரத்தின் ஏஎஸ்பி ஒரு காவல்துறையின் கண்ணியத்தை காக்க வேண்டியவர் அத்துமீறி நீதிமன்றங்களிலே பணியாற்றுவதும் நீதிபதிகளை மிரட்டுவதும் வழக்கறிஞர்கள் தொழில் பாதிப்படையும் அளவுக்கு அவர்களாகவே நீதிமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து கைதிகளை சமர்ப்பிப்பதும் போன்ற அத்துமீறல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர்களாகிய நாங்கள் பல முறையும் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நமது மாவட்ட கண்காணிப்பாளரிடம் எடுத்து கூறிய பொழுதும் நான் ஐபிஎஸ் ஆபீசர் அப்படிதான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு கைக்கூலியாகவும் அவர் ஏவிவிடும் கையாளாகவும் தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் முத்தமிழ் அரசு ஏதோ நீதிமன்றத்தில் சினிமா ஷூட்டிங் நடப்பது போல ரவுடித்தனம் பண்ணிக்கொண்டு காவல்துறைக்கு வேண்டிய யூனிஃபார்ம் போடாமல் நீதிபதிகளிடமும் வழக்கறிஞர்களிடமும் அத்துமீறி நடந்து கொள்வது எங்களுக்கெல்லாம் தொழில் சார்ந்த ஒரு மன உளைச்சலை உண்டு பண்ணியதன் நோக்கத்தோடு இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழக அரசு இப்பேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்து தமிழக அரசின் விடியல் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்று எனது வழக்கறிஞர் சங்கம் சார்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
எட்டு வருடங்களுக்கு மேலாக தூத்துக்குடி மாவட்டத்திலே வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் மிகுந்த நல் உறவோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது சில வாரங்களாக தூத்துக்குடியிலே புதியதாக வருகை தந்துள்ள தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி மதன் அவர்கள் தங்களுடைய காவல்துறையினுடைய அதிகாரத்தை மீறி வழக்கறிஞர்களுடைய தொழிலை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன வழக்கறிஞர் தொழிலை அவர் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், வழக்கறிஞர்களுடைய பணி என்னவென்றால், மாவட்ட நீதிமன்றத்திலோ அல்லது உயர் நீதிமன்றத்திலோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ ஒரு நபருக்காக நாங்கள் பிணைகள் வாங்கி அவர்களை கண்டிஷன் பெயில் என்ற முறையிலே காவல் நிலையத்திலே கையெழுத்து போடுவது வழக்கம். இது இந்தியா முழுவதும் நடைமுறையில் இருக்கிறது. அப்பேற்பட்டவர்கள் காவல் நிலையத்திலே கையெழுத்து போடுகின்ற நபர்களை ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமாகவும் மைக் மூலமாகவும் தொடர்பு கொண்டு யாரும் கையெழுத்து போட வர வேண்டாம், இது என்னுடைய உத்தரவு என்று சொல்லி எங்களுடைய கட்சிக்காரர்கள் யாரையும் கையெழுத்து போட விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வழக்கறிஞர்களிடத்திலே வந்து முறையிட்ட பொழுது வழக்கறிஞர் நாங்கள் எங்கள் சங்கத்திலே முறையிட்டு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மூலமாக எங்களுடைய மாவட்ட நீதிபதிகள் அவர்களிடம் புகார் கொடுத்தோம். மாவட்ட நீதிபதி அவர்கள் நாங்கள் போட்ட இந்த உத்தரவை ஒரு ஏஎஸ்பி எப்படி மீறுவது, அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என கேள்விகள் எங்களிடத்திலே கேட்டது மட்டுமில்லாமல் இதனை ஒரு நீதிபதி மூலமாக விசாரணை செய்து எனக்கு அறிக்கை தர வேண்டும் என அவர் உத்தரவிட்டிருக்கிறார். முதலாவதாக இது முதலாவதாக நீதிமன்றத்தை நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை கையில் எடுப்பது. இரண்டாவது வழக்கறிஞர்களுடைய அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். என்னவென்றால், ஒருவர் நீதிமன்றத்துக்கு வரவில்லை என்றால் அவர் சார்பாக வழக்கறிஞர் ஆஜராகி த்ரீ செவன்டீன் என்ற மனு கொடுத்து அவருக்காக வாதாடுவது இயல்பு. இல்லை ஒருவருக்கு வாரண்ட் விழுந்து விட்டால் அவரை ரீகால் செய்வது இயல்பு. இது வழக்கறிஞர்களுடைய தொழில். அப்படி இருக்கின்ற இந்த தொழிலிலே வழக்கறிஞர்களிடத்திலே தொடர்பு கொண்டு நீங்கள் இவருக்கு த்ரீ செவன்டீன் மனு தாக்கல் செய்யக்கூடாது, இவருக்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யக்கூடாது, அந்த மனு தாக்கல் செய்யக்கூடாது, நான் சொல்வதுதான் வழக்கறிஞர்கள் கேட்க வேண்டும் என ஏதோ அவர் எங்களுடைய சீனியர் வழக்கறிஞர் போன்று ஜூனியர் வழக்கறிஞர்களை மிரட்டும் வண்ணமாக இருக்கிறார். அது ஒரு படிக்கு மேலே சென்று அது அவருடைய கீழே அவருக்கு கீழே பதவி இருக்கின்ற எஸ்ஐ, அதாவது தூத்துக்குடி சவுத் போலீஸ் ஸ்டேஷனுடைய காவல் உதவி ஆய்வாளர் முத்தமிழ் அரசு, அவருடன் வந்து ஒரு பி சி சரவணன் போன்ற நபர்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்குள்ளே அத்துமீறி நுழைந்து நீதிபதிக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே கட்சிக்காரர்களை வழக்கறிஞர் முன்பாக மிரட்டினார். இதனை நாங்கள் உடனடியாக எங்களுடைய தூத்துக்குடி எஸ்பி அவர்களிடத்திலும் தூத்துக்குடி மாவட்ட நீதிபதி அவர்களிடத்திலும் புகார் கூறினோம். அவர்கள் உடனடியாக அந்த சிசிடிவி புட்டேஜஸ் எடுத்து பார்த்தார்கள். அவர்கள் உள்ளே வந்தது உண்மைதான், நீதிமன்றத்துக்குள் அத்துமீறி இருந்து கட்சிக்காரர்களை மிரட்டியது உண்மைதான் பார்த்துவிட்டு எஸ்பியிடம் நீங்கள் புகார் கொடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் மீதும் உதவி ஆய்வாளர் மீதும் அந்த காவலர்கள் மீதும் எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் துறை ரீதியாக எடுக்கவில்லை. இதனை கண்டித்து தான் தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கம் இந்த போராட்டத்தை நடத்துகிறது. போராட்டத்தின் முதல் கோரிக்கை, நீதிமன்ற அதிகாரத்தில் கையில் எடுக்கும் எங்க தூத்துக்குடி ஏஎஸ்பியை கண்டித்தும், வழக்கறிஞர்களுடைய அதிகாரத்தை, வழக்கறிஞர்களுடைய தொழிலை, வழக்கறிஞருடைய உரிமையை கையில் எடுக்கும் ஏஎஸ்பி அவர்களை கண்டித்தும் தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. யார் இவர்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது என்பதுதான் எங்களுடைய முதல் கேள்வி. அது மட்டுமில்லாமல் அங்கே இங்கே செல்கின்ற நபர்கள் எல்லாம் எனக்கு பொதுக்குழு கூட்டம் கூடியிருக்கு. காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரி அவர்கள் எங்களுடைய சங்கத்தில் உள்ள தலைவர் செயலாளர் அவர்களிடத்தில் பேசி சம்பந்தப்பட்ட இப்போ ஏஎஸ்பியை இடமாற்றம் செய்யறது வந்து இங்கே உள்ள அதிகாரியை செய்ய முடியாது. அது ஹோம் செக்ரட்டரி கொடுத்து சிஎம் லெவலில் தான் பண்ண முடியும். அதனால அதுக்கு நாங்கள் முறைப்படி தபால் மூலமா தகவல் கொடுப்போம். சம்பந்தப்பட்ட உதவி ஆய்வாளர் மற்றும் அந்த காவல்துறையினரிடம் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்பி நாளைக்கு ஜெனரல் பாடி மீட்டிங் போட்டிருக்கோம். அது நாளைக்கு வரைக்கும் அந்த ஆர்டர் வருதான்னு பார்ப்போம். இல்லைன்னா எங்களுடைய போராட்டமானது மாவட்டம் முழுவதுமாக தொடரும். அதை விட்டு ஸ்டேட் மூலமாக தொடரும். உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் ஸ்டேட் பாடி இன்னும் நான் கூப்பிடல, டிஸ்ட்ரிக்ட் பாடி இன்னும் கூப்பிடல. நீங்கள் தேவைப்பட்டால் அதுவும் கூப்பிடுவேன். ஜாக்கிரதையா மறுபடியும் சொல்றேன், எங்களுக்கு நியாயமான முறையில் விசாரணை.